இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல பெண்களுடைய உடை அப்படிங்கிறது டோட்டலா சேஞ்ச் ஆயிருச்சு. அதே சமயம் பைபிள்ல இருக்கக்கூடிய தேவனை விசுவாசிக்கக்கூடிய ஒரு பெண் எப்படி உடை அணியணும்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, ஒரு ஆணை கவரும் வண்ணம் அவங்களுடைய உடை இருக்கக்கூடாது. இதற்கு எடுத்துக்காட்டா இந்த ரெண்டு புகைப்படத்தை பாருங்க. இதுல எந்த புகைப்படம் ஆணை அதிகப்படியா கவரும்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரைட் சைடுல இருக்கிறது. ஏன் தெரியுமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்தை அந்த மாதிரி மாத்தி வச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு படத்துக்கு போறீங்க, அதுல ஒரு ஐட்டம் சாங் வருது அப்படின்னா அதுல ஒரு பெண்ணை தான் கவர்ச்சியான ஒரு பொருளா காட்டுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை உருவாக்கின இந்த சமுதாயத்துல எப்படி ஒரு பெண்ணை கவர்ச்சியா பார்க்காம இருப்பாங்க? அதாவது இந்த மாதிரியான உடை அணியும் பொழுது. அண்ட் இன்னொரு பக்கம் ஒரு ஆணும் ஒரு பெண்ணை தவறான கண்ணோட்டத்துல பார்க்க கூடாது. இது ரெண்டுமே பாவம் தான். சோ இந்த ஒரு காலகட்டத்துல ஒரு ஆண் ஒரு பெண்ணை தவறான கண்ணோட்டத்துல பார்க்க கூடாது அப்படின்னா அதுக்கு ரெண்டு விஷயம் வேணும். ஒன்று, அந்த பெண்ணுடைய உடையானது அவங்களுடைய உடல் முழுவதும் மறைத்தபடி இருக்கணும். இன்னொன்று, அந்த ஆண் இறைவனுக்கு கீழ்ப்படிந்த ஒரு நபரா இருக்கணும். இது ரெண்டுமே இருந்தது அப்படின்னா அங்க பாவம் அப்படிங்கிறது இருக்க போறது கிடையாது. அதே சமயம் இறைவன் மனுஷங்களுக்கு ஃப்ரீ will அப்படிங்கறத கொடுத்திருக்கிறாரு. அதே சமயம் அவர் யாரையுமே ஃபோர்ஸ் பண்ண கிடையாது. ஏன்னா இங்க மனுஷனை அவர் சோதிக்கிறதுக்காக தான் படைச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட சோதனையில அவன் வென்று பரலோகம் போகணும். சோ இங்க ஒரு பெண்ணோ ஆணோ அவங்களுடைய விருப்பத்திற்கேற்ற உடை அணியலாம். ஆனா நீங்க பரலோக ராஜ்யத்துக்குள்ள நுழையணும் அப்படின்னா இறைவனுடைய குழந்தையா வாழணும். அதுல இந்த உடையும் ஒன்று. சோ அடுத்த நபரை கவரும் வண்ணம் நம்மளுடைய உடையோ சிந்தனையோ இல்லாமல் இறைவனை கவரும் வண்ணம் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கணும்.
என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. நான் அவைகளை அறிந்திருக்கிறேன். அவைகள் எனக்கு பின் செல்கிறது. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். அவைகள் ஒரு காலம் கெட்டுப் போவதில்லை. ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை.